ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் புரட்சி தலைவி அம்மா, ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சிலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கீழடிக்கு தேவையான அத்துணை விஷயங்களுக்கும் உறுதுணையாக இருந்தார்கள். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே முதற்கட்டமாக ஐம்பத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கியது. அதற்கு பிறகு அருங்காட்சியகத்துக்கு பனிரெண்டு கோடிக்கு மேலே நிதி ஒதுக்கியது என தொடர்ந்து நம்முடைய பண்டைய கால பெருமைகளை வெளிக்கொணர்வதற்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடு எடுத்தது நாடறிந்த உண்மை.
ஏன்டா நீ ஏதோ தள்ளி விட்டுட்டு பக்கத்தில் போக வேண்டியதானடா. இந்த இதை கீழே இறக்கி விட்டுட்டு பக்கத்தில் வாடா.
அருங்காட்சியகம் மட்டுமல்ல, பல சென்னையிலேயே கீழடியினுடைய பெருமையை, சட்டமன்றத்திலே கீழடியினுடைய பெருமையெல்லாம் வெளிக்கொண்டு வந்த ஆட்சி அதிமுகவுடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி. ஆனால் இன்றைக்கு அந்த அதையெல்லாம் மறைக்கின்ற வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய IT wing, குறிப்பாக ஐடி விங்குடைய செயலாக இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய டி ஆர் பி ராஜா அவர்கள் தனிப்பட்ட கருத்து மோதல்கள் இருக்கலாம், கொள்கைகள் மோதல் இருக்கலாம், ஆனால் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர், இன்றைக்கு சட்டமன்றத்துடைய பிரதான எதிர்க்கட்சியினுடைய தலைவர், நாளைய தமிழகத்துடைய இருபத்தி ஆறுல அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், அப்படி இருக்கக்கூடிய ஒரு மகத்தான தலைவரை தனிப்பட்ட முறையில ஒரு கீழ்த்தரமாக, இன்னும் சொல்லப்போனால் நாகரிகமற்ற முறையில அவர் வந்து கார்ட்டூனில் ரொம்ப கடுமையாக சித்தரிப்பது என்பது கடும் கண்டனத்துக்குரியது. அதை தான் இன்றைக்கு புதுக்கோட்டையினுடைய தெற்கு மாவட்ட கழகத்துடைய சார்பில் வைரமுத்து அவர்கள் சார்பிலும், வடக்கு மாவட்டத்துடைய சார்பில் இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட நிர்வாகி எல்லாருமே ஒட்டுமொத்தமாக திரண்டு IT wing சார்பிலையும், அதே போல் அதிமுக IT wing சார்பிலையும், அதிமுகவுடைய வழக்கறிஞர் பிரிவு சார்பிலையும், அதிமுக மாவட்ட கழகங்களுடைய சார்பில் இன்றைக்கு ஆறு புகார் மனுக்கள் மாவட்ட எஸ்பி இடத்துல வழங்கியிருக்கின்றோம்.
பாண்டி பாண்டி பாக்கெட்.
அவர்கள் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இதை கடுமையாக இதை வந்து வழக்கு பதிவு செய்து சோசியல் மீடியாவில் இன்றைக்கு யார் வேணாலும் எதை வேணாலும் எழுதலாம் என்ற நிலையை மாற்றி எல்லோரும் ஒரு வரையறைக்குள்ள இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் அழுத்தமாக வலியுறுத்தியிருக்கின்றோம்.
டேய் முன்னாடி கொண்டு போடா நீ. இதை தூக்குற அப்படி தூக்கி முன்னாடி கொண்டு
அதிமுக என்பது சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல அதிமுக என்பது ஒரு மகத்தான மக்கள் இயக்கம். இதை சீண்டி பார்ப்பவர்கள் யாராக இருந்தாலும் தூக்கி அடிக்கப்படுவார்கள். மக்கள் வந்து விரைவில் தேர்தல் நேரத்தில் இதெல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதனால இதை கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை அனைத்து இந்திய அதிமுக முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சார், சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நம்ம வந்து சர்ப்ளஸாக டாக்டர்ஸ் பணியிடம் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி புதுக்கோட்டையில் வந்து பேட்டி கொடுத்தாரு.
சப்ஜெக்ட் அடுத்த சப்ஜெக்ட். ஆ ஆ
அதை நம்ம எப்படி பார்க்கணும்? ஏற்கனவே அதிமுக சார்பில் பணியிடங்கள் இல்லைன்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம்.
ஆ ஒரே ஒரே ஒரு கே பதில் தாங்க அதில்.
இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
எம்ஆர்பி என்பது அதிமுக ஆட்சியில் அம்மா கொண்டு வந்தது, டிஎன்பிஎஸ்சிக்கு இணையாக. அதில் வருடத்திற்கு அதிமுக ஆட்சியில் அம்மா காலத்திலையும் எடப்பாடியார் காலத்திலையும் வருடத்திற்கு நான்காயிரம் பேரை கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேரை அதிமுக ஆட்சியில் நாங்கள் நியமனம் செஞ்சோம். வெளிப்படையாக நேர்மையாக எக்ஸாம் வச்சு பண்ணோம். இந்த ஆட்சியில் மொத்தமாகவே நாலாயிரம் பேரை வந்து இன்ன வரைக்கும் நியமனம் செய்ததாக தெரியவில்லை. இவங்க வந்து வந்து டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி, அப்புறம் வந்து அவுட் சோர்சிங்கில் போகிறதெல்லாம் சேர்த்து மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் தெரிவிக்கிறார். அது க அது வந்து ஏற்புடையதில்லை. அது வந்து முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது. இன்றைக்கு தமிழகத்துடைய சுகாதாரத்துறை வந்து மிகப்பெரிய ஒரு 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 தள்ளாட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய பணிவான கருத்து. வாழ்த்துக்கள்.